Nextgen Astro ஆன்மீக அன்பர்களே, டிசம்பர் மாத சோழி பிரசன்ன பலனை இப்போ பார்க்க போகின்றோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதி மாதம், கடைசி மாதம் இந்த டிசம்பர் மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மாதமும் காலமும் நேரமும் இதுதானே. அது இது இந்த மாதம் எவ்வாறாக இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மீனம், மீனராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி மீனம் வந்து விட்டார். குரு பகவானோ மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடகத்திலிருந்து திரும்பவும் மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார்கள். இது எவ்வாறு இருக்கும்? மீனராசி இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம், மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சனி பகவானால் எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாத ஒரு காலம் ஏழரை சனியினுடைய காலம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட ஒன்பது கூடிய செவ்வாய் பத்தில் மாறுவது அது ஒரு அற்புதமான ஒரு யோகம். அந்த யோகத்துக்கு பேர் தான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வை தரும், குடும்பத்தில் நிம்மதி தரும், எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன தெளிவையும் மன தைரியத்தை தரும். போதுமே பொறுமையுடன் அமைதி காப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தே. ஏழாம் தேதி வரை செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டாலும் கூட, ஏழாவது தேதிக்கு பிறகு பலவீனமாக காணப்பட்டாலும் கூட ஏழாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் தேதி தான் ரொம்ப முக்கியங்க. காரணம் என்ன, ஏழாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல நண்பர்களை வாடி வழங்குவார். பலம் இழந்த செவ்வாய் பலம் பலம் அடைந்து அதே நேரத்தில் பார்த்தா அவர் இருக்கிற இடத்திலிருந்து அற்புதமான யோக பலன்களை தரப்போகின்றார். செவ்வாய் பலமாகிவிட்டால் கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய பாதிப்போ அவர் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து தப்பித்து விடலாம். அதிலிருந்து காக்கின்ற ஒரு கவசமாகத்தானே இருந்து உங்களை காக்கின்ற போகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதாவது செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டார் என்று சொன்னேன் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முன்கோபங்களும் எரிச்சலும் கோபமும் வரத்தான் செய்யும். அந்த எரிச்சலும் கோபமும் உறவின் மீதோ அல்லது நாம் வேலை செய்கின்ற இடத்திலோ மற்றவர்கள் மீதோ காட்டாமல் இருப்பது நல்லது. தானுண்டு தன் வேலையுண்டு நீ இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பாக பாருங்க, எடுத்த காரியம் யாவும் வெற்றியை தருகின்ற சூழ்நிலையை செவ்வாய் தர இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, விட்டு கொடுத்தீர்கள், அனுசரித்து போங்கள். இது ஒரு அற்புதமான யோக பலனை தரும். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்கின்றோம். இல்லை தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பதை பற்றி இல்லை. என்னுடைய அனுபவத்தில் செவ்வாய் பலமும் பலகீனமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மீனராசிக்கு இந்த மாதம் தரப்போகின்றது.
எடுத்த காரியத்தில் வெற்றி என்று சொன்னேன் அல்லவா, அது செவ்வாய் பலம் பெற்ற பிறகு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடிய செவ்வாய் அவரை வக்ரகதியில் பார்க்கும் குரு குடும்பத்தினிடையே சின்ன சின்ன சஞ்சை சட்டைகளை வந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சு என்பதை போல அந்த நிலையை மாற்றுவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை அனுகூலம், விரும்பிய இடங்களுக்கு மாறுதல் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏழாம் தேதி வரை செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் சொன்னதைத்தான் நான் திரும்ப சொல்கின்றேன். காரணம், அந்த பலவீனம் பலம் அந்த ரெண்டுமே செவ்வாயில் அவர் தருகின்றார். கொஞ்சம் கவனமாக இருங்களேன், கொஞ்சம் நிதானமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதான் ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த பத்தாம் இடம், அந்த பத்தாம் இடத்துக்கு வருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அற்புதமான யோகம். சனி பகவான் மீனம் வந்து விட்டாரே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். மீனம் என்பது குருவினுடைய இடம். குருவின் பாதம் நோக்கி சனி நகர்வதனால எந்த பாதிப்புகளையும் தரமாட்டார். அதே நேரம் மனமும் உடம்பும் தவறான மனிதர்களோடு தொடர்பு இல்லாமலும் தவறான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் காணப்பட்டாலும் கூட, மன சஞ்சலங்கள் வந்தாலும் கூட அதை மாற்றுகின்ற வல்லமை செவ்வாய்க்கு உண்டு. கவலையே பட வேண்டாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல அற்புதமான யோக பலனை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். முடிந்தால் திருத்தணி சென்று முருகனை வழிபடலாம், அல்லது அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று வழிபடலாம். நீங்கள் கண்டிப்பாக சனி பகவானுடைய ஏழரை சனியுடைய பாதிப்பு இருப்பதனால திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள்.